பக்தி இல்லாமல் பூஜை பண்றவங்களை பாத்தீங்கன்னா அந்த பூஜையை பார்த்தாலே நமக்கே பயமா இருக்கும். அந்த விக்கிரகங்களை அவர்கள் உருட்டுகிற விதமும், பக்தி இல்லாதவர்கள் அந்த பூஜை பண்ணாங்கன்னா ரெண்டாவது தரம் அந்த பூஜை ரூமுக்குள்ள நுழைய மாட்டார்கள். ஒரு தரம் காலையில கடனே நுழைவார்கள். காரணம் என்னன்னா, ஒருவேளை பண்ணாம விட்டுட்டா அன்னைக்கு முழுசா நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் அதுதான் காரணம்னு நினைச்சு நினைச்சு பார்ப்பார்கள். அந்த பயத்துக்காக போயிட்டு வந்துருவார்கள். சில பேர் அந்த பக்தி இல்லாமல் கடனுக்காக விஷ்ணு சகஸ்ரநாமம் படிப்பார்கள். ஆரம்பிக்கும் போது விஸ்வம் விஷ்ணு வஷட்கார பூத பவி பவத் பிரபு, ஒரு அஞ்சு நிமிஷத்துல பாத்தீங்கன்னா வேக வேகமா அது ஓடுறது. என்ன படிக்கிறார்கள்னு விஷ்ணுவுக்கும் தெரியாது, அவங்களுக்கும் தெரியாது. அது மட்டும் இல்லாம அந்த சைட்ல இருக்கிற நம்பரை பார்த்துட்டே இருப்பாங்க, எப்படா முடியும் அப்படின்னு. முந்நூறு தான் வந்திருக்கு போல இருக்கே, இன்னும் எழுநூறு ஆகும் போல இருக்கே, இது எப்ப முடியும் பார்த்துட்டே இருப்பார்கள். இந்த மாதிரியான நபர்கள் பூஜை முடித்து விட்டு ரூமை விட்டு வெளியில வந்தாங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு நாள் கூட ஒரு முறை கூட அந்த பூஜை அறை பக்கம் எட்டி கூட பார்க்க மாட்டார்கள். அவர்களுக்கு அது வாழ்க்கை அல்ல, தன்னுடைய பயத்திலிருந்து தன்னையே காத்துக்கொள்வதற்கான ஒரு சப்பைக்கட்டு. நம்ம பல பேர் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி செயல்களை செய்து கொண்டிருப்போம். ஆபீஸ் போகும்போது ஒரு குறிப்பிட்ட வழியில இருக்கிற முனீஸ்வரரையோ காளியம்மனையோ மாரியம்மனையோ கும்பிடாம போனா அன்னைக்கு ஆபீஸ்ல எதுவும் உருப்படாதுன்னு நமக்கே ஒரு எண்ணத்தை உருவாக்கி வச்சிருப்போம். அதனால கரெக்டா அங்க நின்று கும்பிட்டுட்டு போறது அது ஒரு சடங்கா இருக்கும். நின்று கடகடன்னு வேக வேகமா என்ன பண்ற, அட்டண்டன்ஸ் கொடுக்குற மாதிரி, பாரு பார்த்துட்டேன் வந்துட்டேன், நோட் பண்ணி வச்சுக்கோ, இன்னைக்கு ஒரு பிரச்சனையும் கொடுக்காத, அட்டண்டன்ஸ் கொடுக்கிற மாதிரி செய்கின்ற செயல்கள். பக்தி இல்லாமல் செய்யப்படும் எல்லாமே மந்தத்தன்மைக்குள் தான் நம்மை எடுத்து செல்கின்றன. எவ்வாறு பக்தி ஒரு பெரிய தீர்வாக இருக்கிறது. பக்தியை பார்க்காமல் மற்றவைகளை நாம் உருவாக்க முயற்சி செய்வது சரியான விஷயத்திற்கு கவனத்தை அளிக்காமல் தவறான விஷயங்கள் மீது கவனத்தை செலுத்துவதற்கு சமம். வாழ்க்கையில பணம் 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 அலையிற ஒரு பெரிய மகா கஞ்ச பிஸ்னாரி ஒரு நாள் அவருடைய பிஎம்டபிள்யூ கார்ல போயிட்டு இருந்தார். திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட், ஒரு பக்கமா எதிரில் வந்த வண்டி அடிச்சு அவருடைய கார் க கதவு அவர் கை ரெண்டுமே பிஞ்சு தொங்குது. அரை மயக்கத்துல இருக்காரு. ஆம்புலன்ஸ் அங்க வருது, அவரை எடுத்து ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போறதுக்காக முயற்சி பண்றாங்க. அவர் மயக்கத்துல இருந்து பாதி தெளிஞ்ச உடனே பார்த்து ஐயோ என் கார் என் கார்னு கத்துனாராம்.
டாக்டர் சொன்னாராம், ஐயா நீ இப்ப காரை விட அதிகமா உன் கையை பத்தி கவலைப்படணும், கையை பாருய்யா அப்படின்றாராம். அவர் கையை முதல்ல கை இருந்த இடத்த பார்த்துட்டு அது தொங்கிட்டு இருந்த பாரு, ஐயோ என் ரோலக்ஸ் வாட்ச் ரோலக்ஸ் வாட்ச்ன்னாராம். சில நேரத்துல மனிதர்கள் எதை பற்றி கவலைப்பட வேண்டுமோ அதை பற்றி கவலைப்படாமல் தேவையில்லாதவைகளை பற்றி கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். வாழ்க்கையிலையும் பக்தி இணைவதை பற்றி கவலைப்படாமல் வாழுகின்ற மனிதர்கள் இதே தவறை செய்கிறார்கள். காரையும் ரோலக்ஸ் வாட்சையும் தான் பார்த்துட்டு இருப்பார்கள். பக்தி சேரும் பொழுது வாழ்க்கையினுடைய எல்லா பரிமாணமும் புதுமை அடைகின்றது.